மக்களைக் குழப்பும் அரச தரப்பு, கொடிகாமம் மக்கள் எதிர்ப்பு. யாழ் தென்மராட்சி கொடிகாமம் தெற்கு பகுதி மக்கள் அரச தரப்பின் செயற்பாட்டிற்கு எதிராக இன்று எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். கொடிகாமம் தெற்கு பகுதி மக்களின் வீடுகள் அனைத்தும் முற்றாக வெள்ள நீரில் மூழ்கியுள்ள நிலையில் தமது வட்டார உறுப்பினர் பிரதேச சபை மற்றும் பிரதேச செயலகத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்ததுடன் வெள்ள நீரை வெளியேற்றி தருமாறு கோரிக்கையும் விடுத்திருந்தனர். இதையடுத்து பிரதேச செயலக அனர்த்த முகாமைத்துவ குழுவினர் வெள்ள நீரை வடிந்தோடச் செய்வதற்கு திட்டமிட்டு துரித நடவடிக்கையை மேற்கொண்டு கொடிகாமம் தெற்கு வெள்ள நீரை கொடிகாமம் மத்தி பகுதிக்கு வடிந்தோடச் செய்து அங்கிருந்து நீர்ப்பம்பிகள் மூலம் வெளியேற்றியிருந்தனர். இந்த நடவடிக்கையை அரச தரப்பு பொய்யாக பிரச்சாரம் செய்து மக்களை குழப்பும் வகையில் செயற்பட்டதாக கொடிகாமம் தெற்கு மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்து இந்த எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். அதாவது கொடிகாமம் தெற்கு பகுதி வெள்ள நீர் கொடிகாமம் மத்தி பகுதிக்கு வடிந்தோடுவதால் கொடிகாமம் மத்தி பகுதி வெள்ளத்தில் மூழ்கப் போவதாக மக்களை குழப்பி குறித்த வட்டார உறுப்பினர் மீதும் சாவகச்சேரி பிரதேச சபை தவிசாளர் மீதும் வலிந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அரச தரப்பு பொய்ப்பரப்புரை மேற்கொண்டதாகவும், ஆனால் இந்த வெள்ள நீர் வடிந்தோடச் செய்யும் செயற்பாட்டை பிரதேச செயலக அனர்த்த முகாமைத்துவ குழு அதிகாரிகள் நன்கு திட்டமிட்டே செய்ததாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். தென்மராட்சி பகுதியில் செயற்பட்டு வரும் அரச தரப்பினர் சிலர் தென்மராட்சியில் பல பிரதேசங்களில் இவ்வாறான மக்களை குழப்பும் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருவதாக மக்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்ற அதேவேளை தமது அதிருப்தியையும் வெளியிட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
கொடிகாமத்துல இருந்து கதைக்கிறேன். நாங்கள் வெள்ளம் புகுந்ததான் நாங்கள் தவசுலம் அம்மன் கோயில் மண்டபத்துல இருந்த நாங்க. இப்ப வந்து மண் எங்களுக்கு வந்து த- வாய்க்கால் வெட்டி விட்டதால தண்ணி கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி கிடக்குது. அதே மாதிரி ஒண்ணு மூன்று நாளைக்குள்ள எங்களுக்கு வந்து தண்ணி குறைஞ்ச மாதிரி இருக்கணும். அவைகள் வந்து பிரதேச சபையில இருந்து பிரதேச செயலகத்தில இருந்து போய்தான் எங்களுக்கு வந்து தண்ணி வெட்டி தந்தது. அசோலிங்கம் வந்து பின்னால ஓடினு சொல்லி மக்கள் கதைச்சவர். அவர் வந்து முன்னால் தான் வெட்டினவர். அவர் எங்களுக்கு நிறைய உதவிகள் எல்லாம் செய்திருக்கிறார். இப்பவும் நாங்க கோயில் மண்டபத்தில் இருக்கிறோம். அறுபத்தெட்டு குடும்பம் வந்து தண்ணியில தான் நாங்கள் மூழ்கி இருக்கிறோம். தவிர வந்து ஏழு குடும்பம் மட்டும் நாங்கள் கோயிலுக்குள்ள இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இஎஸ்ஆல முதல் உதவி சாமான் வழங்கப்பட்டது. இப்ப சாமான் ஒண்ணுமே எங்களுக்கு தாரையில. நாங்கள் ஏழு குடும்பம் தான் காசு போட்டு சமைச்சு நாங்கள் சாப்பிடுறோம். எங்களை சின்ன பிள்ளைகள் வந்து மச்சங்கள் இல்லாம மரக்கறியோட தான் சாப்பிட்டு கொண்டு வருதுங்க. எங்களுக்கு இந்த மூணு நாளைக்குள்ள எங்களுக்கு தண்ணி இல்லாத மாதிரி எங்களை வீடு வழியா வேற குடிக்க மாதிரி நீங்க செய்துதாங்க.
கொடிகாமம் தவசி குளத்துக்குள்ள உள்ள வாய்க்கால் உண்டு. கச்சாக்கும் நாவலடி பள்ளி இந்த அதுக்கும் தொடர்பான வாய்க்கால். அந்த வாய்க்கால் அந்த உடன் சரியான பதிவில் இருந்தது. இப்ப எல்லாம் ரோட்டுகளை போட்டு உசத்தி இருக்கிறோம்.
ரொட்டங்க ஒட்டங்கண்ணி வீதி. அப்போ அதால எங்களுக்கு இந்த தண்ணி அங்கால போகுதில்லை. அப்போ அதுக்குரிய நடவடிக்கை எங்களுக்கு எடுத்து தரணும். மற்ற இதுல இருந்து அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் அந்த வாய்க்காலை அமைச்சு தந்தால் எங்களுக்கு இங்கே எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இப்போ இதால நாங்கள் ஒரு வருத்தக்காரரை கொண்டு ஒரு வாகனம் கூட இங்கே வர மாட்டோம். ஒரு வருத்தம் வந்தால் கொண்டு போகலாம். அப்படியான நிலைமையெல்லாம் நாங்கள் இருந்து கொண்டு இருக்கிறோம். அறுபது குடும்பம் இந்த தண்ணிகளாக இருந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இப்போ
இப்ப வெட்டி விட்ட தண்ணி போகலையா உங்களுக்கு?
போனது அறுபது தண்ணி போட்டு இப்போ கொஞ்சம் தாட்டு வட்டியா இன்னும் கூட போகும் அந்த தண்ணி.
வணக்கம். நான் தவசூர் அம்மன் கோயில் அடியில பக்கத்துல இருக்கின்றேன். என்ன கிராமம் இது சரியா தண்ணி பாதிப்புகள். அந்த பாதிப்பு வந்து நாங்கள் மூன்று வருஷமா கோயில் வழியா இருந்து உணவு சாப்பாடு எங்களோட ஜெயிச்சோட மற்ற பிரதேச எல்லாம் கொண்டாந்து வழங்கினாங்க. இப்போ எங்களுக்கு எந்த இதுவும் இல்லை, உணவு எதுவும் தரவே இல்லை. நாங்கெல்லாம் சமைச்சு சாப்பாடு சமைச்சு சாப்பாடு நாங்கள் த போகணும்னு சொன்னா நாம தண்ணிக்கெல்லாம் போகணும். எங்களோட வீடெல்லாம் இப்போ வந்து பார்க்கணும்னா பாருங்க, சரியா தண்ணி தண்ணி கொண்டு இந்த சின்ன புள்ளையெல்லாம் கொண்டு வச்சிருக்கலாம். வருத்தங்கள் காய்ச்சல்கள் அப்படி இருக்குது. இந்த தண்ணியை வந்து பிரதேச நாங்கள் எல்லாம் போய் கதைச்சு மக்களை கதைச்சு அதை சொன்னா நீங்க ஒன்றும் அவசரப்படாங்க, நாங்கள் இதுக்கு முடிவு எடுப்போம், நீங்க அது மட்டும் பொறுமையா இருங்கன்னு சொல்லி போட்டு காய்ச்சி வந்து எங்களுக்கு முடிவு தந்தவை தாய் உங்களை பேக்கா பட்டக்கூடிய இருக்கு, எங்களுக்கு ஒத்துழைப்பு செய்வீங்களோ. நான் சொன்னோம் நாங்கள் வாரோம். என்ன கேட்கல அந்த தண்ணியை போக்காட்டுக்கு நாங்கள் உதவி உதவி செய்ய வாரோம் சொன்னப்போ போய் வாய்க்கால் வெட்ட நடந்தது. வாய்க்கால் வெட்டினப்ப அந்த வாய்க்கால் தண்ணி நல்ல வழியா போய் கொண்டு இருந்தது. போனப்ப சில பேர் அதுக்கு இங்கே புளியா சொல்லி அந்த வாய்க்காலை மூடணும், இந்த வாய்க்காலை சேர நாங்கள் தண்ணி வெட்டி விட்ட வாய்க்காலை இட இட மூன்று இடத்துல மகிழ்ச்சி வச்சிருந்தோம் தண்ணி போடாம. பேருந்து நாங்கள் திரும்ப மம்பட்டியோட போய் கொத்தி அந்த வாய்க்காலை திறந்து விட்டுனாங்க. திறந்து விட தண்ணி போனது. போனப்ப திரும்ப வந்து இப்போ வந்து நிற்கிறோம். அந்த வாய்க்கால் மூடிச்சுன்னா இங்கே நான் பள்ளத்துக்கு இருக்கு. இப்போ புட்டியில இருக்காங்க இந்த வாய்க்காலை வட்டி திறந்தா தான் இந்த தண்ணி அங்கால போகும். போனா தான் நாங்கள் இந்த வீட்டுல இருக்கலாம். இல்லாட்டி எங்க வீடு வழி வந்து எங்க வீட்டுக்கு இப்போ தண்ணியா இருக்கு. சரி, அப்படி இல்லாட்டி இந்த பம்போட அடிக்கும், அடிச்சு ஏதாவது தண்ணியை வெளியேற்றும். அப்படி நாங்கள் நட இப்போ கோயில் மண்டபத்துக்கு இருக்கு இருந்தோன்னா இருக்கு. எத்தனை நான் கோயில் மண்டபத்துக்கு இருக்கு. அது ஒரு குடும்பம். எதுக்கோ முடிவு. நாங்கள் இப்படி மூன்று வருஷமா நாங்கள் இப்படி இடம் இடம் தண்ணி இழுக்க இப்படி இருந்தாங்க. எல்லாரும் வந்து கேட்க கேட்க நாங்கள் எல்லாரும் கொண்டு வந்து காட்டினாங்க. எங்களோட இடத்தை கொண்டு வந்து இடுப்பால தண்ணி, எங்களோட தண்ணிக்கு இப்போ வாங்க இடுப்பால தண்ணி அது கொண்டு வந்து எல்லா இது வாக முழு பேரும் கொண்டு வந்து காட்டினாங்க. இதுக்கு ஒரு வழி எடுத்து தாங்க. இப்போ ஒட்டங்கனியில ஒரு வாய்க்கால் வந்து இப்போ முந்தி இருந்தாங்க. எங்களுக்கு தெரியாத முந்தைய வாய்க்கால் வயது நாங்கள் சொன்னது. ஒட்டங்கனில இருந்து நாவலடி பள்ளிக்கத்து போகக்கூடிய ஒரு வாய்க்கால் வந்து இருந்தாங்க. வந்த வாய்க்கால இப்ப இல்லாம காணிகளை வண்டியாக கட்டி போட்டு அந்த பாதையை மூடி போட்டு கோட்டை எல்லாத்தையும் மூடி போட்டு அந்த வாய்க்கால் மூடப்பட்டு போச்சு. அந்த வாய்க்கால் மூடினோட தண்ணி அங்கால போல இங்கால வந்து இருக்கு. அந்த வாய்க்கால நீங்கள் பிரதேச சபையில அந்த பதிவுகள் இருக்குது. அந்த வாய்க்கால் பதிவு அந்த பிரதேச வாய்க்கால் பதிவை போய் பாருங்க. பார்த்து அதுக்குரிய வாய்க்கால எங்களுக்கு எடுத்து தந்து கட்டி தாங்கன்னு சரி என்ன செய்து தந்தீங்கன்னா இந்த தண்ணி அங்கால போகும். போனா நாங்க இப்படி காலங்காலம் இடமே தேவையில்லை. அப்ப இதுக்கு ஒரு வழியை நீங்கள் எல்லாம் பெற்று தரணும். அதை இதுக்கு இப்படியே காலம் தாக்காம எங்களுக்கு இந்த முடிவை எடுத்தாங்க. இல்லாட்டி இந்த வெள்ளத்துக்காக நாங்க இருக்கோம். வாங்க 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 வீடு வழியை காட்டுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த கொடிகான் நகர் பகுதியின் பிரதேச சபையின் வட்டார உறுப்பினராகிய அசோகலிங்கம் கதைக்கின்றேன். இன்று இருபத்தி ரெண்டாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த பகுதி மக்களோட இந்த அன்று இந்த கிராமத்தில் மக்களுடைய வாழுகின்ற பிரதேசத்திலே இந்த தண்ணீர் தொடர்ந்து நிற்கின்ற காரணத்தால் அன்று வந்து நான் பிரதேச சபையின் சேமனிடம் கதைச்சு, பிரதேச செயலாளரிடம் கதைச்சு இந்த பகுதி தண்ணியை வெளியேற்றி இந்த சனத்துக்குரிய ஒரு தண்ணீர் இல்லாமல் கொஞ்சம் குறைவடைய என்றாலும் செய்வதற்காக நான் கதைச்ச போது அந்த நேரத்திலே வந்து எங்களுடைய பிரத பிரதேச செயலாளர் வந்து அவர் பைக்கோ இயந்திரத்தை தந்து உதவி செய்தார். அதுக்கு பிற்பாடு நான் ஒரு மாற்று வழியாக நான் சொன்னேன், இந்த இந்த கிராமத்தில் தண்ணியை வெட்டிவிட்டால் அந்த தண்ணி போய் இன்னும் ஒரு கிராமத்தை அந்த வெள்ள நீர் போகும்ன்றதுக்காக நான் ஒரு மாற்று வழியாக அந்த இடத்துல வச்சு அந்த நாவலடி ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஒரு வாய்க்கால், அந்த வாய்க்காலுக்கு தான் இங்கே இது தண்ணியும் சென்று அந்த தண்ணி வந்து அப்படியே அங்கால போய் கொண்டிருக்கின்றது. அதுக்கு பிற்பாடு அவர் ஒரு இயந்திர மிஷினில் பூட்டி இறைக்கின்ற ஒரு இயந்திர மிஷின் வாட்டர் பம்பையும் தந்து அந்த பகுதியிலேயே மூன்று நாள் தொடர்ச்சியாக அந்த பம்மை போட்டு அந்த தண்ணியை வெளியேற்றின பிற்பாடு நான் எங்களுடைய அந்த ஏ முன்னூற்றி இருபத்தெட்டு பிரிவில் உள்ள தண்ணியை வந்து நான் வெளியேற்றி அந்த தண்ணி வந்து உண்மையிலேயே அந்த தண்ணி போகின்ற பொழுது அங்கே சில குடிமணிகளுக்கு அந்த தண்ணி சென்று இருக்குது. அதையாலே வந்து அந்த மக்கள் வந்து இப்படி வெள்ள நீர் பூந்துடுது என்று சொன்ன பிற்பாடு நான் உடனே நான் பிரதேச செயலாளர் சேமனை எல்லாரையும் கூட்டிக் கொண்டு அந்த இடத்திலே வந்து தண்ணீரை உடனடியாக காண்பித்து அவர்கள் அவசர நடவடிக்கை எடுத்து அந்த சனத்தை உடனடியாக பக்கத்தில் இருந்த பாடசாலைக்கு கொண்டு சென்றார்கள். உண்மையிலே இது வந்து ஆதி முதலிலே வந்து பதினேழாம் தேதி வந்து எம்பிபி தென்மராட்சி அமைப்பாளராகிய பிரகாஷ் என்பவர் முத முதலாக வந்து பதினேழாம் தேதி வெட்டப்பட்டது. அந்த நேரம் வந்து பிரகாஷ் என்னை தொடர்பு கொண்ட கேட்ட போது நான் சொன்னேன், அந்த தண்ணியை வெட்டுகிற வெட்டுகிறதா இருந்தால் நாங்கள் அங்கே ஒரு மாற்று வழி ஒன்றை கண்டுதான் நாங்கள் இங்கே வெட்ட வலிக்கிடணும். அதுக்கு நான் ஒரு மாற்று வழியை கண்ட பிற்பாடு நான் உங்களோட சேர்ந்து வெட்ட வாரேன் என்று சொல்லி அதிலே எடுத்து நான் விளத்தி போனது உண்மை. அதுக்கு பிற்பாடு அந்த மாற்று வழிக்காகத்தான் அந்த பம்மை பூட்டி அந்த இடத்திலே நாம் வந்து அந்த தண்ணியை வெளியேற்றின பிற்பாடு தான் மூன்றாம் நாத்துக்கு பிற்பாடு தான் இந்த தண்ணியை நான் திறந்து விட்டது. உண்மையிலேயே நான் அந்த வட்டார உறுப்பினர் ரீதியிலே நான் மக்களை வந்து பாகுபாடு இல்லை, அவையிலும் எங்களுடைய ஒரு சகோதரத்துவமான சனம்தான். அதே நிலைமையில இங்கேயும் வந்து இந்த சனத்தை நாம் பாதுகாக்க வேண்டிய இருந்து நான் எல்லா வழிகளிலேயும் அவையிலையும் பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு தான் அந்த மிஷினை போட்டு நான் அந்த தண்ணியை துறந்து விட்ட பிற்பாடு தான் நான் இந்த மக்களுக்கு வந்து இந்த தண்ணியை துறந்து விட்டது. இதை வந்து சில பேர் வந்து அந்த அரசியல் மூலமாக சனத்துக்கு வேற வேற விதமாக ஒரு வட்டார உறுப்பினர் இப்படி செய்துவிட்ட இந்த விதமான திட்டமிடலும் இல்லாமல் தான் இந்த தண்ணியை வெட்டினவர் என்று சொல்லி, ஆனா இது வெட்ட தந்த இயந்திரமே டிஎஸ் ஆபீஸால அந்த இயந்திரமே தந்தது. அதுக்கு பிற்பாடு வாட்டர் பம்ப் தண்ணி அடிச்சாங்க வெளியேற்றுறதுக்கும் அந்த டிஎஸ் ஆபீஸ் தான் தந்தது. இதை வந்து சில பேர் என்ன சொன்னா இந்த ஒரு அரசாங்கத்தின் நெறிமுறையும் இல்லாமல் தன்னிச்சையாக வெட்டப்பட்ட என்று சொல்லி சில வசதிகள் வந்து கொண்டு இருக்குது. ஆனா அப்படியான இது இல்லை. இது தந்தது எங்க பிரதேச செயலர் தான்.
வணக்கம் எல்லாருக்கும். உண்மையிலே இந்த உண்மைக்கு புறம்பாக சில வதந்திகளை பரப்பி எங்களுடைய மக்களை தங்களுடைய அரசியலுக்காக குழப்பி அடிக்கின்ற செயற்பாடு தொடர்பான ஒரு விடயத்தை நான் தெளிவுபடுத்த வேண்டியிருக்குது. அந்த வகையில ஆஹ் கொடிகாமம் நகர வட்டாரத்துக்குள்ளே ஆஹ் கொடிகாமம் ஆஹ் மூன்று கிராம சேவர் பிரிவுகளில் ஆஹ் உறுப்பினராக இருக்கின்ற கௌரவ ஆஹ் அசோலிங்கம் அண்ணன் அவர்கள் என்னோடு தொடர்பு கொண்டார். முதலாவதாக மயூரன் இப்படி தண்ணி ஆஹ் எங்களோட பிரதேசம் எல்லாம் முழுமையாக மூடிட்டு என்ன செய்யறேன்னு சொல்லி அந்த வகையில ஆஹ் அசோலிங்கம் அண்ணன் அவர்களை பிரதேச சபைக்கு அனுப்பி பிரதேச செயலகத்துக்கு உடனடியாக போங்கன்னு சொல்லி நான் அந்த விஷயத்தை சொன்ன உடனே அவர் உடனடியாக பிரதேச செயலகத்துக்கு கொஞ்சம் மக்களோட போய் ஆஹ் இது தொடர்பாக கதைச்சிருக்கிறார். அது மாத்திரமல்ல, கதைச்சது மாத்திரமில்ல, இந்த இந்த இடத்து தண்ணியை நகர்த்துறதா இருந்தா அதுக்கு முன்னால கொடிகாமம் நகர ஆண்டிய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தண்ணியை அகற்றினா தான் இந்த இடத்து தண்ணியை அகற்றலாம் பண்றது ஆஹ் எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா இங்க இருந்து அங்க தண்ணி பாயிரனா அந்த தண்ணி கலந்தா தான் பாய்ச்ச முடியும். ஆனாலும் போன பதினேழாம் தேதி இங்க உள்ள ஒருவர் ரெண்டு பேருடைய கதையை கேட்டு இதே வாய்க்கால ஆதியடி பிள்ளையார் கோயிலுக்கு கிட்ட இந்த பிரகாஷ் என்பவர், சரிதானே, பிரகாஷ் என்பவர் வெட்டுவதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் இல்லாம எந்த விதமான முன்னேற்ற ஏற்பாடுகளும் இல்லாம வெட்டுவதற்கு ஆஹ் ஏஜிபி இயந்திரம் ஊடாக வெட்டப்பட்டது. சரிதானே? வெட்டப்படுற நேரம் உடனடியாக அந்த பிரதேச மக்கள் குழம்பினபடியா அங்கேயும் தண்ணி நிற்கும் இங்கேயும் தண்ணி நிற்கும், இங்கேயும் தண்ணியை கொண்டு வந்தா என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி குழம்பினபடியா உடனடியாக அவர் வெளியேறி சென்று விட்டார். ஆனால் இது தொடர்பாக நான் அசோலிங்கண்ண அதே போல பிரதேச செயலாளர், பிரதேச சபையினுடைய தவிசாளர் எல்லோரும் சேர்ந்து கலந்துரையாடின இந்த விஷயத்துல என்ன விஷயம் என்றா, இந்த தண்ணியை நகர்த்துறதா இருந்தால் அங்க இருக்கக்கூடிய தண்ணியை எவ்வாறு வெளியேற்ற வேண்டும். அந்த அந்த போக்கு வைக்கப்பட்ட ஒரு பிள்ளை அலங்கார தண்ணி பாய முடியாமல் நிற்குது நாவடி பள்ளத்துக்கு முன்னால. அந்த தண்ணியை நகர்த்துறதுக்கு பிரதேச செயலாளர் உண்மையில உடனடியாக எங்களுக்கு உதவினவர் இந்த பம்ப் போட்டு மூன்று ஃபுட்பால் ஊடாக மூன்று பம்ப் ஒரே நேரத்தில் இயங்கக்கூடிய டிராக்டர்ல பூட்டின இயந்திரத்தை பயன்படுத்தி அந்த தண்ணியை முதல் நகர்த்துவோம். நகர்த்தின பிறகு அதுக்கு பிறகு மூன்று நாலு நாளைக்கு தண்ணி அதில் குறைஞ்சா பிறகு இந்த தண்ணியை இறக்குவோம் என்று சொல்லி அதுக்கான ஏற்பாடெல்லாம் முறையாக பிரதேச செயலாளராக முன்னெடுக்கப்பட்டது. அது தவிசாளர், அதே போல சமூக மட்ட அமைப்புகள பிரதிநிதி எல்லாரும் தான் இந்த விஷயத்தை மெம்பர்மார் எல்லாம் சேர்ந்து தான் செய்தது. ஆனாலும் இவர்களுடைய பொய்யான பிரச்சாரம் என்னன்னு சொன்னா எந்த விதமான முறை, அதாவது ஒரு ஒழுங்குபடுத்தப்படாத முறையில இந்த தண்ணியை வெட்டி விட்டாரு. அங்க தண்ணி மூன்று நாளா தொடர்ச்சியா இரவு வேளாக அடிக்கப்பட்டு அங்க தண்ணி குறைஞ்சு அந்த பிரதேசத்துல தண்ணி குறைஞ்சா பிறகுதான் உண்மையா ஆஹ் இந்த தண்ணியை திறக்கிறதுக்கும் பிரதேச செயலாளர் தன்னுடைய இயந்திரம் அவர் தான் ஒழுங்குபடுத்த முழு ஒழுங்குமே அவர் தான். இவர் வந்து மெம்பரண்டு பக்கத்தை நிற்பாரே தவிர எல்லா ஒழுங்கும் ஆஹ் தென்மாச்சி பிரதேச செயலகத்தினுடைய அனர்த்த முகாம பிரிவுக்கு கீழே நடக்கும். அதே தான் நடந்தது. எல்லோரும் வந்து பார்த்து அவர் திட்டமிட்டு சில வேளை இந்த தண்ணி அதால பாயிர வேகம், இதுல பாயிர வேகம் அந்த இடங்களை சில வேளை தண்ணி கொஞ்சம் வரும் என்று சொன்னா அந்த இடம் மக்களுக்கு என்ன செய்யறேன்னு சொல்லி பிரதேச செயலாளர் முதலே திட்டமிட்டு வச்சிருந்தவர். அவர்கள் அப்படி வந்தால் உடனடியாக நாங்கள் இருக்கிற மாதிரி முதல் இருக்கிற பாடசாலையை எங்க உடனே வச்சு பராமரிக்கக்கூடிய ஏற்பாடுகளையும் அவர் செய்திருந்தார். ஏனென்றால் இவர்களை கொண்ட இருத்தின உடனே இரவு சாப்பாடு இல்லாமல் சமைத்த உணவாக பிரதேச செயலாளர் கொடுத்தார். அந்த வகையில பொய்யான விஷயங்களை மக்களை வச்சு உண்மையில இப்ப அந்த மக்களை நான் இதுல ஒரு வழியில கண்டு காய்ச்சேன், என்னம்மா முறைப்பாடு கொடுத்தீங்கன்னு கேட்க ஆஹ் சொல்லி தம்பி நாங்கள் ஒருத்தருக்கு தெரியாம தான் வெட்டுகிறார்கள், வெட்டி தண்ணியை திறந்து விட்டார்கள், தங்களுடைய கிராமங்களுக்கு விட்டுன்னு சொல்லி ஆஹ் சொன்னா தனக்கு இப்பதான் தெரியுது. ஏஜி ஆபீஸ், இஎஸ், DO எல்லாருக்கும் தெரிஞ்சு அனர்த்த முகாமைத்துவ பிரிவால வெட்டப்பட்டது என்று இப்பதான் தெரியும் என்று சொல்லி இவங்களை எங்களை குழப்புறாங்க தம்பி என்று சொல்லி இப்ப அம்மாவை நான் நேர கண்டு காய்ச்சிட்டு வா. சரி, அது மாத்திரமில்லை, இவர்கள் இந்த மாதிரி அரசியல் செய்யக்கூடாது. தங்களால செயற்படுத்த முடியாத காரியத்தை அந்த பிரதேசத்து மக்களுடைய போய் இவர் போய் இவர் மீது நாளை இங்க உள்ள சம்பவம் மட்ட பிரதேச போய் கதைச்சுதான் இந்த விஷயத்தை செய்திருக்கிறார்கள். தங்களால் செய்ய முடியாத விஷயத்தை இங்கே இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் செய்துட்டான இந்த மன கஷ்டத்தை, மன ஆதங்கத்தை தாங்க முடியாதவர்கள் தான் வந்து நாங்கள்லாம் தொடர்ந்து தான் நீக்க இருக்கிறோம், நாங்கள்லாம் தொடர்ந்து தான் நீக்க, எங்கட காலை பார்க்கணும் பார்க்கலாம் நீங்கள், சரிதானே? தொடர்ந்து தண்ணிக்க நிக்கிறோமா இல்லைன்னு பார்க்கலாம், பாருங்க காலை பாருங்க, சரிதானே எப்படி இருக்கு? தொடர்ந்து தண்ணிக்கா நிக்கிறோம். அண்டை துவக்கம் தண்ணி மழை துவங்கின அண்டைக்கு துவக்கம் நாங்க நிதிய தண்ணிக்கான் தெரியும். அசோலிங்க நான் இந்த பிரதேச உறுப்பினர்கள் எல்லாரும் ஏன் அப்படி சொல்ல வரேன்டா, நீங்கள் என்ன செய்திகள் உறுப்பினர் பற்றினால் அப்படிங்கிற சொல்லி இவர் கதைக்கிறது எந்த அருகாதையும் இல்லை. ஏனண்டா ஒரு புடி சோறு அவர்கிட்ட கையால கொடுக்கல. நாங்கள் கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல் பட்ட பெறுமதிக்கு மக்களுக்கு எங்களாலே என்ன எங்களாலே என்ன அவரை பிடிச்சி இவரை பிடிச்சி அவரை பிடிச்சி எல்லா உணவையும் வந்து சமைத்த உணவாக கொடுத்திருக்கிறோம், உலர் உணவாக கொடுத்திருக்கிறோம். அதே போல அவர்களுக்கு அத்தியாவசியமாக நுழம்புகள் அப்படியான விஷயங்கள் அதெல்லாம் நாங்கள் இந்த படம் போட்டு காட்ட இல்லை, சரிதானே? அந்த விஷயம் இல்லாத தொடர்ச்சியாக செய்து கொண்டு அண்டைக்கு தொகை இண்டைய மாட்டோம். இல்ல இப்ப நாங்க தண்ணிக்கு நிக்கல, இவர்கள் வாரது படுத்து எடுக்கிறது ஓடுறது. அதே மாதிரி விடத்தல் படையில போன கிழமை ஆஹ் இதே என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர் வந்தார். பாராளுமன்ற வந்து என்ன செஞ்சார்? பிரதேச செயலாளரை கூட்டிக் கொண்டு வந்தார், பிரதேச சபையில தவிசாளரை கூட்டிக் கொண்டு வந்தார், நாலஞ்சு மெம்பரை கூட்டிக் கொண்டு வந்தார். எல்லாரும் வந்தாங்க. வந்து பார்த்தார்கள். அது ஒரு முப்பது குடும்பத்துக்கிட்ட ஒரு ஒரு பிரதேசத்துக்குள்ள இதே மாதிரி தண்ணிக்கு மூழ்கி இருந்தாங்க. டொய்லெட் எல்லாம் அரைவாசிக்கு மூடிட்டு, டொய்லெட் எல்லாம் அரைவாசிக்கு, வீடு எல்லாத்துக்கும் தண்ணி போயிட்டு ஆறு மாத குழந்தையோடையும் இதெல்லாம் குழந்தையும் அங்கே இருக்காங்க. மூன்று வயது இவர்கள் அங்கே படுக்கையில் இருக்காங்க. வீடியோ எல்லாம் போகுது பாருங்க. அந்த வகையில அப்படியே இடத்துக்கு வந்தவ வெட்டி பார்த்துட்டு இந்த தண்ணியை வெட்டி பார்க்கறதுக்கு என்ன விஷயம் வேண்டாம். ஒரு அம்மா சொன்னா, தம்பி நான் எம்பியை பார்த்து சொன்னா உங்களை சின்ன நான் தூக்கி வளர்த்துனா ஞாபகமாட்டா அந்த அம்மா அவர் அதை விட அவுட் அவன் கதை. அதே போல தவிசாளர் ரெண்டு அவர்கள் கட்சி சார்ந்த உறுப்பினர்கள் அந்த கிராமத்தை சேர்ந்தவர் இருந்தாங்க. அவர்களுக்காக அந்த ஒழுங்கை வெட்டலாண்டார். நான் சொன்ன ஒரே கதை, நாங்கள் இதுல நிற்கிற இவ்வளவு பேரும் ஒரு எங்களுக்கு அதிகாரிகளும் தேவையில்லை. பிரதேச அவர் சொல்றார், ஒரு ஆறு தவிசாளர் சொன்னா அதே போல எம்பின்னு சொன்னா வெட்டுறதுக்கு நாங்க அனுமதி தரலாம். அந்த யாருமே அனுமதி தர தேவையில்லை. எங்களை மக்களை காப்பாத்துறதுக்கு எங்களால் முடியாது. இதா விடவா அந்த பிரதேச இளைஞர்களை இளைஞர்களை வச்சு வீடியோக்களை போது பாருங்க, இளைஞர்களை வச்சு இருபத்தஞ்சு மேற்பட்ட இளைஞர்கள் அந்த வாய்க்காலை வெட்டி தண்ணி பாயாதுன்னு சொன்னா பாய்ச்சி காட்டினாங்க. அவ்வாறான முட்டாள்தனமான எம்பி மாரும் முட்டாள்தனமான பிரதேசத்தினுடைய இணைப்பாளருமாக இருக்கக்கூடியவர்கள் இவ்வாறான கருத்துக்களை தான் சொல்லுவார். திருப்பி திருப்பி வந்து நின்று செய்ய சொல்லுங்க, ஏழு மாட்டா வந்து நின்று எங்களோட செய்ய சொல்லுங்க, ஏழு மாட்டாங்க நாங்கள் செய்ய செய்யணும் செய்ய சொல்லுவோம். உடனே சொல்றேன் உங்களுக்கு.